ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஹேர் ஆயில். ரொம்ப நம்ம வந்து தேவையை அந்த மூலிகை இந்த மூலிகை அந்த இது அது இதுன்னு எதுவுமே போடாமல் வெறும் ரெண்டே ரெண்டு பொருள், முக்கியமான இன்னொன்று சேர்த்துருக்கோம். இந்த 3 மட்டுமே கலந்து தேங்காய் எண்ணெயில், சுத்தமான செக்கு அரைச்ச தேங்காய் எண்ணெயில் இதை செஞ்சுருக்கோம். கலரை பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இதை மட்டும் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். எவ்வளோ கொத்து கொத்தாக உங்களுக்கு முடி கொட்டுதுன்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் தொடர்ந்து 7 நாள் தடவுறப்பயே உங்களுக்கு இதோட ரிசல்ட்டு நல்லா தெரியும். அப்படி என்ன இதில் போட்டு நம்ம காய்ச்சிருக்கோம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போய் இது எப்படி செஞ்சோங்கிறதையும் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு எல்லாருக்கும் முக்கியமாக தேவைப்படுற மாதிரி ஒரு ஹேர் ஆயில் தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த ஹேர் ஆயிலுக்கு எந்த பொருளுமே இல்லை, நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த 2 பொருள் மட்டும் இருந்தால் போதும். இது வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 100% வந்து உங்களுக்கு நல்ல முடி வந்து வளர்றது உங்களுக்கே தெரியும். முடி கொட்டுறதும் நிற்கும். ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் அந்த ப்ராசஸ் மட்டும் கொஞ்சம் இதாகும். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 1/2 லிட்டருக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன், செக்கில் ஆட்டின எண்ணெய். அதுக்கு ஒரு 2 கைப்பிடிக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நான் 2 கைப்பிடிக்கு எடுத்து வச்சுருக்கேன். 1/2 லிட்டருக்கு 3 நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் இருக்குது பாருங்கள், அதை எடுத்து வச்சுருக்கேன். இது இவ்வளவு தான். இதுக்கு இந்த 2 பொருள் தான். சூப்பராக செஞ்சிடலாம், நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ இந்த கருவேப்பிலை அப்படியே இருக்கட்டும். நெல்லிக்காவை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, உள்ளார கொட்டை இருக்கும் பாருங்கள், அதை உடச்சி எடுத்துட்டு லைட்டாக தட்டி வச்சுக்குவோம். ஃபஸ்ட்டு ஒரு இடிக்கல்லையோ இதுலேயோ ஒன்றில் போட்டு இதை நல்லா தட்டிட்டிங்க அப்படின்னா பாருங்கள் உடஞ்சிருச்சு. உள்ளார அந்த கொட்டை இருக்கும் பாருங்கள், இந்த கொட்டையை நம்ம எடுத்துடலாம். ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இதை இன்னும் கொஞ்சம் நல்லா நச்சு எடுத்து தனியாக வச்சுக்கலாம் எல்லாத்தையும். இந்த பாருங்கள், தட்டி எடுத்து வச்சாச்சு. 3 கொட்டையிலேருந்து நல்லா எடுத்தாச்சு. இப்போ இவ்வளவு தான் இதுக்கு. அடுத்தது ரொம்ப சிம்பிளாக நம்ம இப்போ செய்ய போகிறோம். அடுத்து என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் காய்ச்சிட்டு கடைசியாக ஃபைனலாக இதில் ஒரு பொருள் சேர்ப்போம். அதுதான் முக்கியமாக அதில் முடியை நல்லா வளர வைக்கிறதுக்கு தேவையானது. அது என்னன்னு நம்ம இந்த எண்ணெயெல்லாம் காய்ச்சி முடித்து வடிகட்டுவோம் பாருங்கள். அப்போ என்னன்னு சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் நம்ம ஒரு பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், ஒரு சில்வர் பாத்திர சட்டியில் நான் 1/2 லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா சூடாகுது. நீங்கள் சில்வரோ இல்லை இரும்போ ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அலுமினியம் இந்த மாதிரியெல்லாம் எடுக்காதீங்க. இப்போ இந்த எண்ணெய் சட்டியில் நல்ல எண்ணெய் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா அடியிலேருந்து பபுள் வர ஆரம்பிக்குது.
தெரியுதா? அடியிலேருந்து நல்லா கொதித்து மேலே அந்த நுரை வர ஆரம்பிக்குது பாருங்கள். நான் இதில் வந்து கருவேப்பிலையை அப்படியே முழுசாக தான் போட போகிறேன். சப்போஸ் உங்களுக்கு கருவேப்பிலையை ஏன்னா இப்படி நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா அதில் நல்லா முருகி நல்லா சாறு இறங்கும், வடிகட்டுறப்ப ஈஸியாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு இதை ஒரு மிக்சியில் ஒரு சுற்று விடணுன்னாலும் விட்டு போட்டுக்கலாம். அப்படியும் செய்கிறதுனா செய்யலாம். அது வடிகட்டுறப்ப கொஞ்சம் புழிஞ்சி எடுக்கிறதுக்கு இதாக இருக்கும். அதனால் நான் முழுசாக போடுறேன். நீங்கள் வேணும்னா ஒரு சுற்று விட்டு போட்டுக்கோங்க. நல்ல எண்ணெய் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் அந்த கருவேப்பிலையை போட்டுக்கலாம். வெடிக்குது பார்த்தீங்களா? அப்போ எண்ணெய் அந்தளவுக்கு சூடு வச்சுக்கோங்க. சூடாக இருந்தால் மட்டும்தான் நல்லா அந்த எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக பொரியணுங்கிறதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒன்றா போட்டால் டக்குன்னு எல்லாம் பொரிஞ்சு தெறிக்க ஆரம்பிக்கும். சப்போஸ் தண்ணி இருந்துச்சுன்னா நீங்கள் கருவேப்பிலையை நல்லா கழுவி காய வச்சு வச்சு போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டாச்சு. அடுத்தது எதுவுமே ஈரம் இல்லாததாக போட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம தட்டி வச்சுருக்கோம் பாருங்கள், இதையும் எல்லாத்தையும் போட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, ஏன்னா நெல்லிக்காயில் உள்ள ஈரம் இதில் படுறப்ப டக்குன்னு தெறிக்கும். அவ்வளோதான். இது ரெண்டு தான் இதுக்கு நம்ம இப்போ போட்டிருக்கோம். நல்லா ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா ஹையிலேயே இருந்து கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக சிம்மிலேயே வச்சு ஒரு 20 நிமிஷத்துக்கிட்ட நீங்கள் கொதிக்க விட்டுருங்க. இப்போ நம்ம சிம்மில் வச்சுக்குவோம். எல்லாம் நல்லா இதாயிருச்சு. சிம்மில் வச்சு ஒரு அரை மணி நேரமோ 20லேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் டைம் பார்த்துக்கோங்க. நல்லா முருகி அதோட சாறு இறங்கியிருக்கும், இதோட பபுள்ஸ் எல்லாமே குறைஞ்சிருக்கும். அப்போ எப்படி வருதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டைம் சூஸ் பண்ணிக்கோங்க. 20லேருந்து 30 நிமிஷத்துக்குள்ளார நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா அப்படியே கொதிச்சிட்டே இருக்கட்டும். அந்த டைம் ஆனதுக்கோட நம்ம என்ன ஏதுன்னு பார்ப்போம். நல்லா முருகி வருது பாருங்கள். இப்போயே அதோட கலர்லாம் இறங்குது பாருங்கள். இது இன்னும் நல்லா இந்த கருவேப்பிலையோட சாறு எல்லாம் இறங்கணும் ஃபஸ்ட்டு. இந்த பாருங்கள், பாட்டு கொதிக்கட்டும். 20 நிமிஷம் கழித்து 20 நிமிஷம் கழித்து நம்ம இதை பார்க்க ஆரம்பிப்போம், எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு. எல்லாமே நல்லா அதில் மொறு மொறு மொறுன்னு வெந்து வந்துருச்சு. ஏன்னா கரெக்டாக 20 நிமிஷத்துலேயே இது வந்துருச்சு. நீங்கள் ஊற்றி இது பண்ணுற எண்ணெயை பொறுத்து நீங்கள் இந்த அரைச்சி போட்டிங்க இல்லை முழுசாகவே போட்டிங்க அப்படின்னா எல்லாம் நல்லா அதில் எசன்ஸ் இறங்குற அளவுக்கு எவ்வளோ நேரம்னு பார்த்துங்க. கரெக்டாக 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரத்துக்குள்ளார இருந்தால் போதும். எனக்கு 20 நிமிஷத்துலேயே இங்கே பாருங்கள், நல்லா அதோட எசன்ஸு எப்படி இறங்கியிருக்கு பார்த்தீங்களா? இந்த கருவேப்பிலை நெல்லிக்காய் ஃபுல்லாக நல்லா அதில் நல்லா முருகலாக வந்துருச்சு பாருங்கள். காய் எதுவுமே பச்சையாக அந்த இது இல்லை. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது நல்லா அதில் ஃபுல்லாக முருகலாக வர்ற வரைக்கும் வச்சுக்கோங்க. அவ்வளோதான் அதோட டைமிங் இது. அதுக்காக ஃபுல்லில் வச்சிடாதீங்க, உடனே கருகி போயிடும். ஆனால் வந்து இந்த கலர் இறங்காதீங்க. பார்த்தீங்களா, நல்ல கலர் இறங்கியிருக்கு. இப்போ என்ன பண்ண போகிறோம், இதை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நைட்டு நான் இதை வந்து ஈவினிங்கில் செஞ்சு வச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அது பாட்டுக்கு நைட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா மறுநாள் நீங்கள் எடுக்கிற வரைக்கும் நைட்டு ஃபுல்லாக அது ஊறிக்கிட்டே இருக்கட்டும். சப்போஸ் பகலில் செய்கிறீங்க அப்படின்னா அது நைட்டு வரைக்கும் இருந்து மறுநாள் எவ்வளோ நேரம் ஊறுனாலும் அது பிரச்சனையே கிடையாது. ஆனால் கம்பல்சரி ஒரு நாள் ஃபுல்லாக அது ஊறணும். இப்போ நான் ஈவினிங்கில் தான் 7 மணி போல் செய்கிறேன். இதுலேருந்து அது நைட்டு ஃபுல்லாக ஊறி இன்னும் அந்த எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கும். இறங்குனோன்னே நம்ம இதை ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துக்கலாம். இன்னும் அந்த இருக்குது பார்த்துங்க, சூடு கொதிச்சிக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா? அந்த சூட்டில் இன்னும் கொதித்து இன்னும் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் இறங்கும். நம்ம நைட்டு ஃபுல்லாக ஊற விட்டுட்டு காலையில் நம்ம இதை வடிகட்டி அடுத்து அதில் என்ன சேர்க்கலாங்கிறத பார்ப்போம். பாருங்கள், ஒரு நாள் ஃபுல்லாக ஊற விட்டு என்ன கலரை பார்த்தீங்களா? நல்லா எல்லா எசன்ஸும் அந்த கருவேப்பிலையோடது நெல்லிக்காவோடது எல்லா எசன்ஸும் சூப்பராக இறங்கி முடிக்க, அதாவது அந்த எண்ணெயே வந்து கருப்பு கலராக இருக்கிற அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு ஊற விடுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் ஊற விட்டு அதில் எசன்ஸ் இறங்குதோ அந்த அளவுக்கு வந்து பெனிஃபிட் வந்து நல்லா உங்களுக்கு சீக்கிரமே தெரியும். முடி கொத்து கொத்தாக கொட்டுறது உடனே நிற்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் அவசரப்பட்டு ஊற விடுறதை மட்டும் லேட் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக ஒரு நாள் ஊறணும். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ ஊற விடுறதுனால அது உங்களோட விருப்பம். ஆனால் ஒரு நாள் ஃபுல்லாக ஊறியே ஆகணும். அது அப்போ தான் அதோட எசன்ஸ் இறங்கும். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தெரியுதுல்ல. இப்போ இதை என்ன பண்ணலாம், வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இலை இதாகவே போட்டிருக்கிறதுனால இது வடிகட்டுறது ஈஸியாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் அரைச்சி இது மாதிரி எண்ணெயில் போட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா இன்னும் வந்து ஃபுல்லாக பேஸ்ட்டாக அரைச்சி நீங்கள் இதில் எண்ணெயில் போட்டு கொதிக்க விட்டுருந்தீங்க அப்படின்னா ஒரு துணி, காட்டன் துணி மாதிரி எடுத்துக்கோங்க. காட்டன் துணியில் இதை போட்டு வடியை விட்டு நல்லா கையால் புழிஞ்சு எடுத்தீங்கன்னா நல்லா சக்கையாக வந்துடும். நம்ம இன்றைக்கி அப்படியே இலையோடையே போட்டிருக்கோங்கிறதுனால இது வடிய வைக்கிறது ரொம்ப ஈஸி. இதை ஒரு ஜல்லடை மாதிரி உள்ள ஒரு இதில் ஊற்றி நம்ம வடிகட்டிக்குவோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். சுத்தமாக தண்ணியே இருக்கக்கூடாது, நல்லா காஞ்ச பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் இது நம்ம 6 மாதம் ஆனாலும் வீணாகவே போகாமல், நம்மளுக்கு எண்ணெய் எவ்வளோ நாளைக்கு காலியாகுதோ அது வரைக்கும் எண்ணெய் வந்து வீணாக போகாமலே இருக்கும். தண்ணி இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரம் ஒரு மாதிரி எண்ணெய் வந்து இதாயிரும். அதனால் பாத்திரத்தில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் ஒரு வடிகட்டி எடுத்துக்கிறேன். நீங்கள் இந்த வடிகட்டியோ இல்லை துணியிலலாம் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி சல்லடை வடிகட்டி மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த இதோ எடுத்துக்கோங்க. இப்போ இதை இதில் நம்ம எல்லாத்தையும் வடிகட்டியெல்லாம் இது மாதிரி எல்லாத்தையும் எடுத்து பாருங்கள், எல்லாத்தையும் வடிய விட்டாச்சு. பாத்திரத்தில் சுத்தமாக எல்லாத்தையும் நல்லா இதில் வடிய விட்டுருங்க. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே வடியட்டும். ஏன்னா இதில் அந்த இலையில இருக்கிற எண்ணெயிலேருந்து எல்லாம் கீழே ஃபுல்லாக வடிஞ்சு வரணும். ஒரு 10 நிமிஷம் மட்டும் இப்படியே இருக்கட்டும். அப்போ தான் எல்லாமே வடிஞ்சு வரும். இந்த பாருங்கள், இன்னும் தனி எண்ணெய் சொட்டிக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி இன்னும் மேலே இருக்க எல்லாமே சொட்டி முடியட்டும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டோம்னா ஃபுல்லாக இதாயிரும். அதுக்கப்புறம் என்ன நம்ம இதில் முக்கியமாக ஒன்று சேர்க்கணும்னு சொன்னோம்ல, அதை சேர்ப்போம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வடிஞ்சிருச்சு. இதை எடுத்து வச்சுருவோம். இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு அடுத்து அதில் என்ன கலக்கிறதுன்னு பார்ப்போம். பாருங்கள், கலரே பார்க்க எவ்வளோ ஒரு இதாக இருக்குது பாருங்கள். அந்த எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கி வாசமும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இந்த நெல்லிக்காய் கருவேப்பிள்ளையோட கலர் ஃபுல்லாக இறங்கி சூப்பராக இருக்குது. அடுத்து இதில் ஒன்று கலக்க போகிறோன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, முடி நல்லா வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் இ டேப்லெட் 5 சேர்க்க போகிறேன். அரை லிட்டருக்கு நான் 5 சேர்க்க போகிறேன். இதை அப்படியே நம்ம எடுத்து இதில் கலந்துடலாம். இது வந்து கொதிக்க விட்டு நம்ம ஆற விட்டு வடிகட்டி எல்லாம் முடித்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ண போகிறோன்னு சொல்கிறப்ப இதை அதில் கலக்கணும். ஃபஸ்ட்டே எண்ணெய் கொதிக்க விடுறப்பெல்லாம் கலந்துராதீங்க.
இது வந்து லாஸ்ட்டாக வடிகட்டி முடித்தோன்னே நம்ம அரை லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 கைப்பிடி வந்து கருவேப்பிள்ளையும் 3-3 நெல்லிக்காவும் போட்டோம். அதுக்கு 5 வந்து விட்டமின் இ டேப்லெட் கலக்க போகிறோம். இதையும் இப்போ இதில் கட் பண்ணி கலந்துடலாம். பாருங்கள், நீங்கள் லைட்டாக கத்திரிக்காய் உள்ள நறுக்கி விட்டு போடுறதுனாலும் போடலாம். இல்லை லைட்டாக அப்படி ஒரு ஊக்கு ஏதாவது ஒன்று வச்சுட்டு இப்படி குத்துனீங்கன்னா லைட்டாக ஓட்டை விழும். அதோடு நீங்கள் இந்த பாருங்க என்ன ஃபுல்லாக ஊற்றுது பார்த்தீங்களா, அதில் இருக்க அந்த லிக்யூடு இந்த மாதிரி ஊற்றிரும். உங்களுக்கு ஒரு சொட்டு கூட வேஸ்ட்டாக போகாமல் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் இதில் நம்ம கலந்துடலாம். பாருங்கள், 5 மாத்திரையும் அதில் கலந்தாச்சு. இதை நம்ம இனி தூக்கி போட்டுட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருவோம். ஏன்னா அந்தந்த ஒவ்வொரு இடத்துல தானே நம்ம பிழிஞ்சு விட்டது இருக்கும். அதனால் இதை நல்லா கலந்து விட்டுடலாம். ஃபஸ்ட்டு கலந்து விட்டுட்டு இதை நல்லா ஒரு கிளாஸ் பாட்டிலோ இல்லை நீங்கள் தேங்காய் எண்ணெய்க்கு என்ன பாட்டில் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த பாட்டிலில் தண்ணி இல்லாமல் எடுத்து ஸ்டோர் பண்ணிடுங்க. அப்போ தான் ரொம்ப நாளைக்கு நம்மளுக்கு இதை வச்சு யூஸ் பண்ணலாம். பாருங்கள், நம்ம அது மாதிரி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், சூப்பரான ஒரு ஹேர் ஆயில் ரெடி ஆயிருச்சு. கலரை பார்த்தாலே சூப்பராக இருக்குது பாருங்கள். நீ இது கண்டிப்பாக வந்து 100% வந்து இது சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். தொடர்ந்து ஒரு 7 நாள் நீங்கள் தடவுனீங்கனாலே உங்களுக்கு இதோட ரிசல்ட்டு தெரிஞ்சு போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறத பார்க்கலாம். Thank you.